திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி. நம்ம திருமந்திரத்தில் நிறைய தந்திரங்கள் இருக்கிறதுனால நம்ம இதை கொஞ்சம் புதிய கோணத்தில் இப்போ வந்து ஆரம்பிக்கிறோம். என்னதுன்னா, காந்தி நகர் மாணவர் வந்து வாரம் ஒரு நாள் தானே வர்றாங்க, வாரம் ஒரு நாள் தான் வர்றாங்க.
சரி.
நாங்கள் ஆறாம் தந்திரத்தை டெய்லி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு குழப்புது, அதனால் அவங்களுக்கு தனி தந்திரம் போட்டுட்டோம், ஒம்பது மட்டும்.
இப்ப அதுவும் வந்து பாடம் வருதுங்க.
அதுவும் வரும், எல்லாமே வரும். இந்த கோயிலுக்கு வந்து எட்டாம் தந்திரம். நாங்கள் ஆறு முடிச்சுட்டு அப்படியே ஏழுக்கு போயிடுவோம். ஏழாம் தந்திரம் டெய்லி வகுப்பில் நடக்காது. சித்தாந்த வகுப்புக்கு ஸ்பெஷல் கிளாஸ் போடுறோமில்ல, சித்தாந்த வகுப்பு ஸ்பெஷல் கிளாஸ், திருமுறை ஸ்பெஷல் கிளாஸ் ஒரு ஒரு மணி நேரம் போடுவோம். அதில் தான் அது வரும். டெய்லி வகுப்பில் திருமந்திரம் நமக்கு வராது. எது முடிஞ்சிட்டுனா,
ஆறு மணி
ஆறாம் தந்திரம் முடிஞ்சிட்டுனா திருமந்திரம் கிடையாது, ஸ்பெஷல் கிளாஸில் தான் வரும். ஏன்னா பண்டார சாத்திரத்தை நிறுத்தி போட்டிருக்கிறோம், அது ஆரம்பிக்கும். ஏழாம் தந்திரத்தில், இந்த எட்டாம் தந்திரத்தில் உடலின் பஞ்சபேதம்ங்கிறது தான் முதல் தலைப்பு.
எத்தனை?
ஆ தந்திரம் எட்டு, தலைப்பு உடலின் பஞ்சபேதம்.
முந்நூற்றி இது இது அதுக்கிட்ட மாறுபடும்.
அது வேற.
இந்த உடலின் பஞ்சபேதம்ங்கிறதுல பதினெட்டு மந்திரம். நீங்கள் ஒன்றும் இல்லை சிவா, காயப்பைன்னு தொடங்குற மந்திரத்தை எடுங்க, பின்னால் போய் எடுங்க.
ஆ காய்
காயப்பைன்னு தொடங்குற மந்திரம், காயப்பை. உடலின் பஞ்சபேதம் என்று தலைப்பு, பதினெட்டு மந்திரம் இந்த தலைப்பில் வருது. அதாவது இந்த தலைப்பு நமக்கு பயன்படக்கூடிய உடம்பை பற்றி சொல்லுது, நமக்கு பயன்படக்கூடிய உடம்பை பற்றி சொல்லுகிறது. தூல சரீரம், சூக்கும சரீரம், அதிசூக்கும சரீரம் என்று உடம்பு எத்தனை வகை? மூன்று வகையாக சொல்லப்பட்டிருக்குது. தூல சரீரம்ங்கிறது இப்போ நம்ம ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிற உடம்புக்கு தான் என்ன பேர்?
தூலம்
தூல சரீரம் என்று பெயர். நான் எடுத்துறவா?
இல்லைங்க, எடுங்க.
கொண்டாங்க, நான் எடுத்துறேன். காயப்பை என்று தொடங்கும். காயப்பை ஒன்று. நீங்கள் எடுத்துட்டீங்களா? ஆ, அவ்வளோதான். நீங்கள் என்ன எடுக்கலையா?
இந்த எடுத்து
பின்னால் பொருளடக்கத்தில் போய் காயப்பைன்னு பார்த்தீங்கன்னா வந்துடும்.
இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு
இரநூத்தி
ஆ, காயப்பை
இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு
நம்பர் திருமந்திரத்தில் மட்டும் நம்பர் செல்லாது, அதான் பிரச்சனை.
மாறி வருதுன்னு கரெக்டாக சொல்லுங்க. இருபத்தொன்று இருபத்தெட்டு இந்த அஞ்சு நம்பர் முன்ன வரும் அவ்வளோதான்.
இல்லைங்க, இது இது நம்ம ஆதீனம்
இப்போ இருபத்தி முன்ன அஞ்சு நம்பர் முன்னாடி பின்னாடி.
காயப்பு எட்டாம்
அதான் நீங்கள் எடுத்தாச்சா?
ஆ எட்டாம்
அவங்களுக்கு எடுத்து கொடுங்க.
வேண்டாம்.
நீங்கள் எழுதுங்க, அவங்க எடுத்து தருவாங்க, எழுதுங்க. எட்டாம் தந்திரத்தில் முதல் தலைப்பு உடலின் பஞ்சபேதம். உயிருக்கு பயன்படக்கூடிய ஐந்து வகையான உடம்புகள் இங்கு பேசப்படுகிறது.
ஐந்து வகையான உடம்புன்னு சொல்கிறது தூல தேகம், சூக்கும தேகம்,
மூணு
அதற்கு பிறகு குணசரீரம், கஞ்சுக சரீரம், காரண சரீரம். டோட்டல் போட்டால் எத்தனை வரும்?
அஞ்சு
என்னதெல்லாம்? தூல தேகம், சூக்கும தேகம், குணசரீரம், கஞ்சுக சரீரம், காரண சரீரம்.
மூணு
இந்த குணசரீரம், கஞ்சுக சரீரம், காரண சரீரம் இருக்கு பாருங்க, அது மூணுக்கும் சேர்த்து ஒரே பேர் தான் அதிசூக்கும உடல். குணசரீரமும் அதிசூக்கும உடல் தான், கஞ்சுக சரீரமும் அதிசூக்கும உடல் தான், காரண சரீரமும் அதிசூக்கும உடல் தான்.
அஞ்சு
அதனால தான் நம்ம இப்படி அஞ்சா சொல்ல வேண்டியது இல்லை. எத்தனையா சொன்னால் போதும்?
மூணு
மூன்றா சொன்னால் போதும். தூல தேகம், சூக்கும தேகம், அதிசூக்கும தேகம்னு சொன்னால் போதும். அதிசூக்கும தேகம் என்று சொன்னால் போதும். தூல தேகம்ங்கிறது நாம் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள இந்த உடம்பு. சூக்கும தேகம் என்பது ஔவையார் சொல்கிறாங்கல்ல, புரியட்ட காயம், புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தின்னு ஔவையார் சொல்லக்கூடிய இதுதான் சூக்கும தேகம்.
புரியல.
அதில் தன்மாத்திரைகள் ஐந்து இருக்கும். தன்மாத்திரைகள் ஐந்து இருக்கும். அந்த கரணங்களில் சித்தத்தை விட்டுறணும். மற்ற மூணு என்னதெல்லாம்? மனம், புத்தி, அகங்காரம். இந்த எட்டு இருக்கிறதுனால தான் அதுக்கு பேர் புரியட்ட காயம்னு பேர். அதற்கு உள்ள இன்னொரு உடம்பு இருக்கும். அந்த உடம்பு தான் அதிசூக்கும உடம்பு. அதில் என்ன இருக்கும்னா, வித்யா தத்துவத்தில் அந்த இது வருது பாருங்க, வித்யா தத்துவத்தில் வரக்கூடிய தத்துவங்கள், அது கூட சித்தத்தை சேர்த்துக்கணும். வித்யா தத்துவத்தை கூட எதை சேர்த்து கொள்ளணும்?
வித்தியாசம்.
சித்தத்தை சேர்த்து கொள்ளணும். அதுக்கு எத்தனை உறுப்பு தான்?
எட்டு
எட்டு உறுப்பு தான். இது அடிப்படை. இவர் குணசரீரம், கஞ்சுக சரீரம், காரண சரீரம்லாம் அது வந்து நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா குழப்பி விட்டுரும். அது நிறைய கேள்விகளுக்கு இடம் வகுத்துரும். இப்படி சொன்னாலும் போதும். தூல தேகம், சூக்கும தேகம், அதிசூக்ம, அதோடு முடிச்சுக்கணும்.
அதிசூப்பர்.
பிறகு குணசரீரம் அதெல்லாம் அந்த இது இருக்குது பாருங்க, வித்யா தத்துவம் போல சித்தத்தினுடைய உட்பிரிவு தான், அது வேண்டியதே கிடையாது. பிறகு மந்திரத்துக்குள்ளே போக போகிறோம். மந்திரம் எப்படி தொடங்குது? காயப்பை. காயப்பைனா உடல், காயமாகிய பை, காயம்னா உடம்பு. நம்ம உடம்பு வந்து ஒரு பையங்கிறார். மாணிக்கவாசகரை குப்பாயம்னு தானே சொல்கிறாரு.
குப்பாயம் பைக்கு
குப்பாயம்னா சட்டைன்னு அர்த்தம். மலையாளத்தில் குப்பாயம்னு இப்போவும் சொல்கிறாங்க.
ஆமாங்க.
குப்பாயம்னா சட்டை. அவர் சட்டைங்கிறாரு. பகவத்கீதையில் உடம்பு சட்டைன்னு சொல்லப்பட்டிருக்குது. மாணிக்கவாசகர் பையங்கிறார், இந்த திருமூலர் பையங்கிறார். காயப்பை கொண்டாங்க, நான் எடுத்து கொடுக்குறேன், கொண்டாங்க. எடுக்க முடியலையா?
காய
இல்லை, கடைசியா இருக்கு.
ஆ, தந்திர நம்பர் கூட போடாமல வச்சுருக்கிறாங்க.
இல்ல போட்டிருக்காங்க ஐயா.
முன்
எங்கே போட்டிருக்காங்க?
அந்த முன்னாடி
அங்கே இல்லைங்க ஐயா, முன்னாடி இல்லைங்க ஐயா.
இல்லை.
முன்னாடி அது இல்லைங்க ஐயா.
ஆ, நான் எடுக்கிறேன் எடுக்கிறேன் ஒன்றும் அவசரம் இல்லை. நம்ம என்ன போகிறோம்? பரீட்சை எழுத போகிறோம்.
முன்னாடி அந்த காவரிசை அகரவரிசை பிரகாரம் பிரிச்சுட்டார்.
அதுல
ம், என்ன பரீட்சை எழுத போகிறோம், மெதுவாக எடுப்போம்.
அதுலயுமே
காயப்பை என்ன இருக்குது? இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மந்திர நம்பர். எங்களுக்கு இது பக்கம் பார்த்தே பழகுனதுனால குயிக்காக வந்துடும் டக்குன்னு ஆசிரியர்களுக்கு. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு சரியா?
சரி
இங்கே இருக்குது பாருங்கள், நம்ம பேஜ் நம்பர் குறிச்சிக்கிடுங்க.
சரி.
ஆ,
இது ஆதீன புக்கல்ல இல்லைங்களா?
இல்ல இது.
இது வந்து இது பதிப்பகம். ஆமாம், என்ன எழுதியிருக்கிறீங்க? காயப்பைனா உடல், காயப்பை ஒன்று, சரக்கு பல உள.
நம் உடம்பு.
சரக்குனா அதில் பல பொருட்கள் இருக்குது. எலும்பு, நரம்பு, மஜ்ஜை, ரத்தம், சதையில் ஏழு வகை தாதுக்கள் சொல்கிறோமில்ல,
ஆமாங்க.
ஏழு வகை தாதுக்கள் தான் சரக்கு. மொய்ப்பால் நரம்பு கயிறாக,
மூளை
மூளை
மூளை என்பு தோல் போர்த்த
அதுதான் சரக்கு.
எழு
மூளை என்பு தோல், அங்கே தோல் நார்ல இவர் பையங்கிறார்.
தோல் போர்த்த குப்பாயம் புக்கில் இருக்கத்திலே குளம்
குப்பாயம் அதே தான். அந்த சரக்கு என்னதுன்னா அங்கே பார்த்துக்கிடுங்க, மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோல், அதெல்லாம் சரக்கு.
நரம்பு கயிறா தோல் தோல்
ஏழு இதுங்களா?
ஏழு வகை தாதுக்கள், ஏழு வகை தாதுக்கள். மாணிக்க வாசகர் அங்கே சட்டைனாரு, அங்கே தோல்னு சொல்கிறாரு, இங்கே பையங்கிறார். ஏன் பையன்னு சொன்னார்னா இந்த சரக்குகளெல்லாம் எதனால் மறைக்கப்பட்டிருக்கிறது? அந்த பையால் மறைக்கப்பட்டிருக்கிறது, பையால் மறைக்கப்பட்டிருக்கிறது.
தோலால்
மாயப்பை, இந்த உடம்பு அழியக்கூடியதுங்கிறார். அதனால் இந்த உடம்புக்கு என்ன பேர்?
மாய
மாய
மாயக்கூடிய பை, அழிகின்ற பை. மாயப்பை ஒன்று உண்டு, மற்றுமோர் பை உண்டு. அதாவது மூன்று வகையான உடலை இங்கே எடுத்துக்கிடணும். மாயப்பை ஒன்றுண்டு மற்றுமோர் பை உண்டுங்கிற இடத்துல தான் இந்த மூன்று உடம்பு எடுக்கணும். என்னதெல்லாம்? தூல தேகம், தூல தேகத்தை விட்டுருங்க, அதுக்குள்ளே என்ன தேகம் இருக்குது?
தூளம்
சூக்கும தேகம். அதுக்குள்ளே என்ன தேகம் இருக்குது? அதிசூக்கும தேகம். இப்போ ஒருத்தர் இறந்துட்டாருன்னா இந்த உடம்பு வேலை செய்யலைங்கிறது வரைக்கும் தான் நமக்கு தெரியும். அவருடைய அவருடைய உடம்புல தன்மாத்திரை இருக்கிறது, மனம், அகங்காரம், புத்தி இருக்கிறது, வித்யா தத்துவம் ஏழு இருக்குது,
வாயு
சித்தம்
சித்தம் இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதுதான் நாம் சொல்கிற அந்த உயிர் என்ன செய்கிறது?
அந்த இயற்கை.
சுற்றி கொண்டிருக்கிறது, பிறக்கிறதெல்லாம். இந்த சூக்கும உடம்பு அதிசூக்கும உடம்பு வீடு வேறு வரைக்கும் உண்டு.
ம்.
இது இது மாயையிலானால் ஆனது. சைவ சித்தாந்தப்படி மாயை போனால் தான் வீடு பேறு. வீடு பேறு அடையும் போது இந்த எல்லா வகை உடம்புகளும் என்ன செஞ்சிடும்? போயிடும். அது வரைக்கும் இந்த உடம்பு உண்டு. ஞானியாக பிறந்தாலும் சரி, அஞ்ஞானியாக பிறந்தாலும் சரி, எப்படி ஒன்றாம் பிறையிலிருந்து இரண்டாம் பிறை மூன்றாம் பிறை வருவது போல் இந்த சூக்கும அதிசூக்கும தேகம் சூக்கும தேகத்திலிருந்து என்ன வந்துக்கிட்டே இருக்கும்?
உடம்பு வந்து
உடம்பு வந்துட்டு
தூல உடம்பு வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு உதாரணம் அது ஒன்று தான். ஒன்றாம் பிறை ஸ்டாண்டர்டாக இருக்கும், அதிலிருந்து ரெண்டாம் பிறை மூணாம் பிறை வர்ற மாதிரி இந்த தூ சூக்கும அதிசூக்கும உடம்பு ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதிலிருந்து எது வந்துக்கிட்டே இருக்கும்?
உடம்பு உடம்பும்
உடம்புகள் வந்து கொண்டே இருக்கும். நரகத்துக்கு போகணும்னா யாதனா சரீரம், சொர்க்கத்துக்கு போகணும்னா பூதசார சரீரம்,
சாதனா செய்யணும்.
பூதசாரம்
நான் என்னது பூமிக்கு வரணும்னா பூதனா சரீரம். இது மட்டும் பாடி மட்டும் மாறும், இன்ஜின் என்ன செய்யாது, மெயின் பாடி மாறாது, அவுட்டர் பாடி மட்டும் மாறும்.
ஒரே மாதிரி
எவ்வளோ அழகாக கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்க.
அப்ப எப்பவுமே மாறாதுங்களா?
எது அது வந்து எப்பவும் மாறாது, எல்லாருக்கும் ஒன்று தான் அது.
அதிசூக்மம்.
அது இறைவன் வந்து உயிர் மேல் கருணை கொண்டு ஒரு பிறவி கூட எடுக்காத கேவல நிலையிலிருந்து எடுத்து சகலத்துக்கு கொண்டு வரும்போது எல்லோருக்கும் சமமாக கொடுக்கறது. எப்போ எடுத்தாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுப்பார். அதை இந்த உயிர் பயன்படுத்தும் போது சைவ சித்தாந்தப்படி ஒரு முறை கூட பிறக்கவில்லை என்றாலும் உயிருக்கு அறிவில் வேற்றுமை இருக்குது. உயிரில் எதில் வேற்றுமை இருக்குது?
அறிவில்
அறிவில் அறிவில் அறிவில் வேற்றுமை இருக்கிறதுனால தான் நாயன் ஞானசம்பந்தரும் நாயனார் தான், திருநாவுக்கரசர் நாயனார் தான். இவருக்கு திருவாசகம் எழுத தோணுச்சு, அவருக்கு தேவாரம் எழுத தோணுச்சு. ஏன் அப்படின்னா அவங்களுடைய அறிவிலேயே என்ன இருக்குது?
வேறுபாடு.
ஆ, சேக்கிழாருக்கு பெரிய புராணம் எழுத தோணுது, அவருக்கு ஒரு ஒரு பதிகம் கூட எழுதணும்னு அவருக்கு என்ன செய்யலை, தோணலை.
திருமூலர் வந்து
திருமந்திரம் எழுதணும்னு அவருக்கு தோணுது. அப்போ அந்த ஒரு முறை கூட பிறக்கவில்லை என்றாலும் உயிருக்கு உயிர் அறிவில் பேதம் இருக்குது. அப்போ இந்த சூக்கும உடம்பு அதிசூக்கும உடம்புகளை கொடுத்த உடனே அந்த அறிவில் இருக்கிற பேதத்துக்கு ஏற்றபடி விருப்பு வெறுப்பு வரும்.
கண்டிப்பாக
அந்த பேத அந்த விருப்பு வெறுப்புக்கு ஏற்றபடி உடம்பு வரும். அந்த விருப்பு வெறுப்புக்கு ஏற்றபடி என்ன செய்யும்? உடம்பு வரும். இதுதான் பேசிக்கான.
அது வந்து அந்த பிரகிருதியோட கனெக்ட் ஆகிக்கும்.
ஆமாம், அதுதான் பிரகிருதியோட கனெக்ட் ஆகிறதுக்கு தானே இதெல்லாம் கொடுத்துட்றாங்களே, ஞானேந்திரியம் கண்மேந்திரியம் எல்லாம் கொடுத்துட்றாங்கல்ல, அதெல்லாம் எல்லாம் அதுலேருந்து எடுத்துக்கொள்ளும்.
கர்மேந்திரியம் எல்லாம் இருக்காங்க. அது ஆகில தான் அதிலிருந்து எல்லாம் வந்து
சரியா? அதைத்தான் அவர் மாயப்பை ஒன்று உண்டு மற்ற ஓர் பையுண்டுன்னாரு, அழகாக சொல்லியிருக்கிறாரு. காயப்பைக்கு உள் நின்ற கள்வன் புறப்பட்டால், அழகா அடுத்து சொல்கிறாரு, இந்த உடம்புங்கிற பைக்கு உள்ளே இருக்கக்கூடிய கள்வன், கள்வன்னா அந்த உயிரை நம்ம பார்க்க முடியலல்ல. சைவ சித்தாந்தப்படி உயிரை பார்க்க முடியாது. நீங்கள் வந்து உயிரை பார்த்தேன், ஒருத்தர் இறந்தார் பார்த்தேன்னா நீங்கள் உயிரை பார்க்க முடியாது, அவருடைய என்ன உடம்பை பார்க்கலாம்.
ஸ்தூல உடம்பு
தூல உடம்பு சூக்கும் உடம்பு சிலர் கண்ணுக்கு தெரியும். ஏன்னா அது அந்த அந்த யா அந்த பார்க்கிறவர் கண்ணை பொறுத்து சிலர் கண்ணுக்கு தெரியும். சில ராசிக்காரங்களுக்கு, ஜோதிடர்கள்ட்ட கேட்டிங்கன்னா சில ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாதிரி உடம்புகள் கண்ணுக்கு உடனே தெரியும். குறிப்பிட்ட ராசி இருக்கிறவங்களுக்கு மட்டும். ஒரு ஜோதிடர் என்கிட்ட சொன்னது, அவங்களுக்கு அது நல்லா தெரியும். உதாரணம் நாய்க்கு நல்லா தெரியும், அந்த உடம்பு வந்து அது கண்ணுக்கு உடனடியாக தெரியும்.
நாய் மாடு.
ஆனாலும் அது அவங்க உயிர் கிடையாது. அது என்ன உடம்பு? சூக்கும தூல உடம்பு தான். அவங்க உயிரை நம்ம பா எந்த உயிரையும் பார்க்க முடியும். சிவஞான போதத்தில் உயிருக்கு உயிரை பார்க்க முடியுமாங்கிற கேள்வி எழுப்பப்பட்டு அதுக்கு என்ன பதில் சொல்லப்பட்டிருக்குதுன்னா, மலரில் மனம் நுட்பமாக இருப்பது போல உயிர் இருக்கும், மலரில் மனம் வெளிப்படுவதோ வெளிப்படும். நம்ம எதை ம மனத்தை தனியாக நினைக்க முடியாது, அதுபோல் உயிர்னு சைவ சித்தாந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
பிரிக்க முடியும்.
உயிரை தனியாக நினைக்க முடியாது, பார்க்க முடியாது. அது பிறக்கலைன்னா தூள அந்த அதிசூக்கும உடம்புல அல்லது சூக்கும உடம்புல அது சுற்றி கொண்டிருக்கும் பிறக்கு வரைக்கும். இல்லை அது இறந்த உடனே அவங்களுக்கு சொர்க்கம்னா சொர்க்கத்துக்கு போயிடும், நரகம்னா நரகத்துக்கு போயிடும், பிறவினா பிறவிக்கு போயிடும், எதுவுமே இல்லைன்னா சுற்றிக்கிட்டு இருக்கும், அவ்வளோதான். கண்ணுக்கு படும். ஆனால் அப்போ நம்ம பார்த்தது உடம்பை தான், எதை கிடையாது
உயிரே.
உயர பார்க்கணும்.
பார்க்க முடியாது. அதைத்தான் காயப்பைக்கு உள் நின்ற கள்வன் புறப்பட்டால், கல் அதனால தான் கள்வன் என்று சொல்லப்பட்டது. அந்த உயிரை என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. உயிர் எப்போ சார் போச்சுது? அது அவ்வளோதான். நம்ம மெடிக்கலில் அவ்வளோதான் தெரியும். நம்ம டாக்டருக்கு வந்து ஸ்தூல உடம்பு சூக்கும் உடம்புலாம் தெரியுமா? அவருக்கு உயிர் போயிட்டு அவ்வளோதான் சொல்ல தெரியும்.
அவ்வளோதான்.
உயிர் மட்டும் போகலை, உடம்போட சேர்ந்து தான் போயிருக்கிறாரு, அவ்வளோதான்.
சுவாசம் இல்லை, அவ்வளோதான்.
அவரை பொறுத்தளவில் பிராணன் தான் உயிர், மூச்சு காற்று தான் உயிர்.
ஆமாம், உயிர்.
மூச்சை தானே செக் பண்ணுறாரு.
ஆமாம்,
ம் இன்னும் சொல்லப்போனால் சைவ இன்னும் சொல்லப்போனால் இந்து இந்துக்கள் நம்பிக்கையின்படி சுவாசம் பிரிஞ்சாலும் அந்த உயிர் எங்கே தான் உட்காந்துருக்கும்?
இந்த உடம்புகிட்ட சொல்லாமே போயிடும்.
அங்கதான்
அந்த உடம்புல தான் இருக்கும். அவ்வளோ ஈஸியாக உடம்பை விட்டு வெளியே என்ன செய்யாது, சும்மா அது காவல் மாதிரி உட்காந்துருக்கும், அதை விட்டு போக மனசு இல்லாமல்.
போகாது. ஆமாம்.
அதனால தான் இந்த சடங்குகளெல்லாம் நம்ம இதில் வச்சுருக்கிறாங்க.
ம்.
பத்து நாள்.
இந்த மென்மையான சடங்குகளெல்லாம் வேண்டான்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த உயிர் வந்து குறிப்பிட்ட நாள் அந்த அந்த உடம்புல இருக்கும், குறிப்பிட்ட நாள் சுற்றி கொண்டிருக்கும். அதுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்து தான் எத்தனை நாள் வச்சுருந்தாங்க, பதினாறு நாள் வச்சது.
அது
அதனால தான்.
நம்மெல்லாம் பதினாறு நாளுங்க ஐயா, ஐயரெல்லாம் வந்து பத்து நாள்.
ஆமாம் ஆமாம், அப்படி ஆமாம்.
பத்து நாள் வந்து அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக அந்த உயிர் வந்து
நான் மேலே போகுங்கிறதுல அவங்க வே உபனிஷத்துக்கள் வேதத்திலெல்லாம் இது சொல்லப்பட்டிருக்குது.
அது வைணவத்தில் வைணவத்தில் தசவாயுக்கள்ங்கிறார்.
ஆமாம்
அதில் அபானன் தான்
கடைசி நாள் அந்த கபாலம் உடையும் தனஞ்சயம்.
ஆமாம் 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 ஆமாம்.
பத்தாவது நாள் தான் கபாலம் உடையும்.
அதை நீங்கள் வைணவர்கள் சடங்கெல்லாம் நான் நேரில் பார்த்துருக்கேன்.
அபா
அவங்க ரொம்ப இதில் ரொம்ப நம்புவாங்க, ரொம்ப சடங்கு மாறாமல் செய்வாங்க.
ஜீயர் சொன்னார், ஜீயர் சொன்னார்.
ம்
ஐயா, எலிசபெத்
ஆனால் ஜீயர் இருந்தால் தேங்காய் அடிப்பாங்க.
அப்படி. ஆமாம் ஆமாம்,
ராணிய கூட பதினாறு நாள் வச்சுட்டு இருந்து தானே
தேங்காய் அடித்து முதல் நாளே உடைச்சிருவாங்க.
ஓடிச்சிடும். ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். கபாலம் திறந்ததா? ஆ
லண்டன்ல எலிசபெத் ராணியவே பதினாறு நாள் வச்சு.
அவங்களே அதை நம்புகிறாங்க, அவனே நம்புகிறான். அவங்க என்ன போப்பாண்டவர் இறந்தால் எரிக்கவா செய்கிறான்? அவன் அது குகை வச்சுருக்கிறானுங்க, உள்ளே வச்சுருப்பான், குகைக்குள்ளே தான் இருப்பாங்க.
உதைக்க
எல்லா போப்பாண்டவரும் இன்னும் இருக்காங்க. குகை வச்சுருக்கிறான். அந்த குகைக்குள்ளே வந்து அந்த ஆயில் பதப்படுத்தி அந்த உடம்பெல்லாம் பத்திரமா வச்சுருப்பான். போப்பாண்டவர்களெல்லாம் அடக்கம் பண்ணுறது கிடையாது அவங்க. அவன் நம்மளை விட தெளிவாக இருக்கான். ம் அதைத்தான் காயப்பைக்குள்ளே நின்ற கள்வன் புறப்பட்டால்.
அபானன் தான் கடைசியாக போகிறது.
அதை கபாலங்கிறது எல்லாருக்கும் கிடையாது.
இல்லை, அபானன் வாயு
தனஞ்சய் தனஞ்சயன்
தனஞ்சயன்.
தனஞ்சயன் தனஞ்சயன் ஏன் கடைசியில் போ
உயிரெல்லாம் போய் எல்லாம் போனாலும் கடைசியில தான் அந்த தனஞ்சயன்
தனஞ்சயன் ஏன் கடைசியில் போகுதுன்னா, இறைவனுடைய படைப்பில் அதுதான் அதிசயங்கிறாங்க. ஒருவேளை ஒரு பாலைவனத்தில் ஒருத்தர் நடந்து போகும்போது இறந்துட்டான்னு வச்சுடுங்க, அவனுடைய உடம்புக்கு செய்ய வேண்டிய செய்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா இந்த தனஞ்சயன் வெளிப்படும் போது உடம்பு சின்ன பின்னமாயிரும்.
ஆள் இருக்காது.
அப்போ அது தானாக இயற்கையில் போய் என்ன செஞ்சிடும்,
கலந்து.
பஞ்சபூதம்
கலந்து பஞ்சபூதத்தில் கலந்துரும். அதான் இறைவன் கடைசியில் அந்த வாயு.
அதுதான் எல்லாத்தையுமே இயக்குங்க.
ஆமாம், சென்டரில் நின்று இழுக்கும்.
முட்டி முட்டி
ஆ
அதனால தான் இந்த புழு பூச்சியாக வர்றதுங்களா?
உடம்பு வீங்குது.
வீங்கிறதுக்கா?
தனஞ்சயன் வந்து கீழே தான் உடம்பு வீங்குறது.
வீங்கின பிறகு தானே வெடிக்க முடியும்.
அப்படியே முட்டிட்டே இருக்குங்க எல்லாமே.
வீங்கின பிறகு தானே வெடிக்க முடியும்.
ஆமாங்க, முட்டி முட்டி உடம்பு வந்து அடிச்சடிச்சு பெருசாக்கி.
ம் ம் ஆமாம், பெருசாய்க்கும். இதெல்லாம் நம்ம திருமந்திரத்தில் நடத்தியிருக்கிறேன்னா, சிவஸ்தி காலனியில் பாலால இருக்கும்போது இப்போ நீங்கள் கேட்குறது எல்லாத்தையும் பேசியிருக்கிறேன்.
புழு பூச்சியெல்லாம் வருதுங்கய்யா நம்ம உடம்பு.
எல்லாமே வரும். நீங்கள் வாழைப்பழத்தில் செவ்வாழைப்பழத்திலே வந்துடுது, பிறகு இதில் வருமா அது?
இல்லை கேட்குறேங்க, அந்த வச்சுருந்தோம்னா அதுல எல்லாமே
ஆமாம் ஆமாம், எல்லாமே வந்துடும். ஊற்றைச் சடலம், உப்பில்லா பாண்டம், நாற்றச் சடலம், இப்படிலாம் பாடுறாங்களே சித்தர்கள். காயப்பை உள்ளின்ற கள்வன் புறப்பட்டால் மாயப்பை மண்ணாம் அயங்கியவாறே. மாயப்பை, இந்த மாயப்பைங்கிறதுக்கு இதில் கவனமாக படிக்க சொல்கிறாங்க உரையாசிரியர்கள்.
ரெண்டு மாயப்பை வரும்.
அதாவது மாயும் பை அப்படிங்கிறது தூல உடம்புன்னு எடுத்துக்கிடணுமா?
ம் சரிங்க.
ஆமாம். மாயா பையனும் பொருள் எடுக்கணுமா? மாயா பை என்னது என்ன? சூக்கும உடம்பு என்ன செய்வதில்லை, மாயாது அப்படின்னு பொருள்.
மாயா
மாயாது
ஆ,
மாயும் பையங்கய்யா. சு
மாயும் பையங்கிறது இந்த உடம்பு, தூல உடம்பு.
சூளம்
மாயா பை என்றும் பொருள் எடுக்கணும்னா இந்த மந்திரத்தில் இந்த மந்திரத்தில் வந்து தூல உடம்பு சூக்கும உடம்பு மட்டும் பேசுகிறார், மறந்துடாதீங்க. இந்த மந்திரத்தில் எது மட்டும் பேசியிருக்கிறாரு?
ஸ்தூலம்.
தூல உடம்பு சூக்கும உடம்பு மட்டும் பேசியிருக்கிறார். தூல உடம்பை தான் பையி பையின்னு சொல்கிறார் மெயினாக. ஏன் பையின்னு சொன்னார்னா பிற உறுப்புகளை மறைப்பதால். இப்போ நம்ம வந்து அரிசி, இப்போ அரிசியே வாங்குகிறோம். அரிசியில் வந்து அரிசி பையில் வந்து ராஜா படம் போட்டிருக்கிறான், என்னென்னமோ படமெல்லாம் போட்டிருக்கிறான். அது உள்ளே இருக்கிற அரிசி அதே தரத்தோடு இருக்குன்னு சொல்ல முடியாது. பையனுடைய கவர்ச்சியில் தான் எல்லா பொருளையும் என்ன செய்கிறானுங்க, விற்கிறான்.
ஏய்,
அந்த பைக்குள்ள விதவிதமான அரிசி தான்,
ஆமாம், அதில் வித விதமாக இருக்குது.
குவாலிட்டி வச்சு.
ஆமாம், அதே மாதிரி ஒரு பையக்குள்ளே இறைவன் எல்லாத்தையும் மறைச்சி வச்சுருக்கார். ஒரு பை ஒரு பைக் எடுத்தீங்கன்னா அவுட்டர் பாடி பிரிச்சிங்கன்னா வண்டி பார்க்க சகிக்காது. நீங்கள் புதுசாக ஒரு வண்டியை வாங்கி அவுட்டர் பாடி அந்த கவரேஜ் எல்லாம் நீங்கள் பிரிச்சுட்டு வண்டியை ஓட்டி பாருங்கள், பார்க்க சகிக்காது. அதே தான் நம்ம உடம்பு. அது அதனால தான் பையனார்.
அதே மாதிரி அந்த பையன் ஒரு எல்லாம் ஒரே மாதிரின்னு நம்ம போகக்கூடாது பக்கம்.
ஆமாம் ஆமாம்
மனுஷன் நினச்சின்னு சொன்னால் சில பேர் மிருகமாகவும் இருப்பான்.
ஆமாம் ஆமாம்.
உருவம் மட்டும்
அதனால தான் நீங்கள் உங்களுக்கு அந்த புஸ்தகத்துக்குள்ளே தான் கத்தியை மச்சி மறைச்சி வச்சுட்டு போனார். என்ன நாய எந்த நாயனார் புராணத்தில்?
மெய்ப்பொருள் நாயனார்
மெய்ப்பொருள் நாயனார்
மெய்ப்பொருள் நாயனார் புஸ்தகத்துக்குள்ளே தான் கத்தி வச்சுருந்தான்.
கத்தி வச்சு
முத்தனார்
ஆமாம்,
முத்தனார்
முத்தநாதன்.
அது பைக்குள்ளே இவன் என்ன வச்சுருக்கான்னு யாரு கண்டா? ஆளை கொன்று பைக்குள்ளே வச்சே கடத்திடுறானுவன்.
இதாங்க ஐயா கையிலும் பழைய மோதிரம்.
ஆ ஒரு கல்லூரியில் கேட்டில் நின்று கேட் கீப்பர் பையெல்லாம் செக் பண்ணுறாரு. ஒரு காலேஜ் பையனுடைய பேக்கை திறந்து பார்க்குறாங்க, உள்ளேருந்து ஒரு பொம்பளை பிள்ளை வருது, பேக்குள்ளே இருந்து டிவியில் காட்டுறான். ஆமாம், பெரிய பேக்கு, பேக்கை திறந்து காட்டினா உள்ளேருந்து பொம்பளை பிள்ளை வருது, பேக்குள்ளேருந்து வருது, மந்திரவாதிக்கு வந்த மாதிரி.
சரி சரி.
ஆளை கொன்று எதில் வச்சு கடத்திடுறானுங்க, பீஸ் பீஸாக வெட்டி பையில் வச்சு சூட்கேஸில் வச்சு கடத்திடுறாங்க. இது எல்லாம் நினச்சா நமக்கே பயமாக இருக்கும். அதனால தான் தூல தேகத்தை பையென்று சொன்னார். அந்த பைக்குள்ளே இந்த உடம்புக்குள்ளே இந்த மாதிரி பொருட்களெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த வெளிப்பகுதியை தூல தேகத்தை எதுன்னு சொன்னார், பையன்னு சொன்னார்.
பை
அதாவது தூல உடம்பு அழியும், வீடு வேறு அடையும் வரை இந்த சூக்கும உடம்புகள் இருக்கும். இதில் ஒரு சைவ சித்தாந்த ரெண்டாம் நூற்பாவில் ஒரு வெண்பா இருக்குது, அடுத்த வகுப்பில் ஞாபகப்படுத்துங்க, அதிலிருந்து ஆரம்பிப்போம். இந்த மந்திரத்தில் இந்த மாயாவாதிகள் ஏகான்மவாதிகளை மறுக்கிற ஒரு மந்திரம் இருக்குது. குடாகாயம் கடாகாயம்லாம் வரக்கூடிய ஒரு மந்த ஒரு வெண்பா இருக்குது. அதை நம்ம இதில் இணைச்சி படித்தோம்னா இன்னும் தெளிவாகலாம். இந்த அளவில் நிறைவு செய்வோம். இன்றைக்கி எத்தனாவது தந்திரம் தொடங்கியாச்சு? எட்டாம் தந்திரம் தொடங்கியாச்சு.
எட்டாம்.
சரியா?
சரிங்க.
நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த சிறப்புகளை எல்லாம் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் இன்று நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய சிவாய.